இது பகவத் கீதை எளிய கவிதை வடிவில் எழுதியவர் திரு இரா சுந்தரேசன் அவர்கள். இது தொடர்கிறது. மனிதனின் ஆணிவேர் தெய்வத்தன்மை. மனிதனின் ஆணிவேர் தெய்வத்தன்மை. மனமும் அதனால் ஏற்படக்கூடிய உணர்வுகளும் உடலும் அதனால் ஏற்படக்கூடிய காரியங்களும் மரங்களின் கிளையையும் அதன் இலைகளையும் ஒத்தது. இவைகள் எல்லாம் நிரந்தரமல்ல. இவைகள் காய்ந்தது, காய்ந்து விழுந்து மாறக்கூடியது. இதே வகைத்தான் இப்பிறவியும் இதை சார்ந்த இயக்கங்களும். இலைகளிலும் கிளைகளிலும் கவனம் கொண்டு வேருக்கு தண்ணீர் ஊற்றி வளர்க்க மறந்தால் வேருடன் மரமும் விழுந்து மடியும். அதே வகைதான் நம் வாழ்வும். இறை இறையை மறந்து உலக இன்பத்தை நாடினால் இறையை விடுத்த துன்பத்தில் உழல நேரிடும். இறந்து பிறக்கும் பிறந்து இறக்கும் நிலையோடு இறைத்தன்மையையும் அற்று போய்விடும். இதை எழுதியவர் திரு இரா சுந்தரேசன் அவர்கள். இப்பொழுது பகவத் கீதையில் உள் நுழைய இருக்கின்றோம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. மாசற்ற மனதால் வில்வம் கொண்டு ஆராதித்தால் இப்பிறவியில் ஊழ்வினையை சுருக்க வல்லான். மறுபிறவி என்பது இல்லை என்பான். இரவாமல் பெருவாழ்வை தருவான் சடையன். நீரு பூத்த மேனியன் கங்காதரன். காவிரி தென்கரை பராய்த்துறை நாதன். துவமேவ மாதச பிதா துவமேவ துவமேவ பந்து சதா துவமேவ துவமேவ வித்யா திரவீணம் துவமேவ துவமேவ சரணம் மம தேவ தேவா. கீத வணக்கம். பகவான் நாராயணன் பார்த்தனுக்கு போரின் கண் பதினெட்டு பாகங்கள் பண்பாக தன்னகத்தை கொண்டு பாரோர் வழிபட பண்பட குருட்சேத்திரம் தன்னில் போரினிடையே மனிதகுலம் தழைக்க இறையை நினைக்க மகாபாரதத்தில் ஒரு அங்கம் மகா கீதையான பகவதி உன்னை மனமுருக வணங்குகின்றேன். குரு வணக்கம். அன்று அலர்ந்த தாமரையை தன் கண்களுக்கு உதாரணம் கொண்டு ஞானமாகிய தீபத்தை மகாபாரதம் என்ற எண்ணெய் கொண்டு ஒளிர வைத்த வற்றாத ஞானம் கொண்ட வியாசரே, ஞானம் வேண்டி உன்னை வணங்குகின்றேன். கடவுள் வணக்கம்.
குரு ஆச்சாரியர்கள் பிதாமகரும் துரோணரும் இரு கரைகளாக போர்க்கள ரண நதிக்கு கரைபுரண்டு ஓடும் தண்ணீராக ஜெயத்ரதன், அலையாக போரிட்ட கர்ணன், கிருபன், நீரில் சுறா மீன்களாக விகர்ணன், அஸ்வத்தாமன், எங்கு ஆபத்து வரும் என்று எருமையும் தன்னுள் அடக்கும் நீர் சுழல் துரியோதனன் என்னும் அதர்மத்தில் இருந்து துரிதமாக கரையேற உதவிய துவாரகை கண்ணன் என்னும் படகோட்டிக்கு தூவின மலராக என்னை நினைத்து வணங்குகின்றேன். சரணாகதி என்றவர்களுக்கு கற்பக மரமானவன், சான்றோர் போற்றும் கர்ம வீரன், சான்றிருக்கும் வெறுப்பு வெறுப்பு இல்லாதவன், சக்தியான இச்சா கிரியா ஞானத்தை சர்வ சக்தியாக தன்னுள் அடைத்தவன், சாராத நிலை நிறையுடைய கண்ணனை சார்ந்திருக்கும் எண்ணத்தை வேண்டுகின்றேன். கீதையின் அடக்கம் பதினெட்டு பருவத்தை தன்னகத்தே கொண்டு பார்த்தசாரதியின் கருத்துக்களை ஞான கண் கொண்டு பாரத போரிலே வியாசமுனி முன்மொழிய பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு அருள் கண் பெற்று போரிலே நடக்கும் நிகழ்வுகளை சஞ்சயன் உரைக்க பால் கன்றுக்காக கறந்து தரும் பசு போல் பால் மேனியன் கண்ணன் அர்ஜுனனுக்கு உணர்த்த கீதை. கர்மயோகம், ராஜயோகம், பக்தி யோகம் என்று காயமாகி போன இம்மனம் பண்படுமாறு கண்ணனை அறிபவர் கீதையை அறிவர். கண்ணன் வாழ்வே கீதையின் விளக்கம். கர்ண பரம்பரை கதையாக மூலப்பொருள் உள்ள காலம் காலமாக இறைவனுக்கு மனிதன் அந்நியன் அல்ல என்ற கோட்பாட்டை தன்னகத்தே கொண்டது கீதை. தெய்வத்தன்மை கொண்ட தர்மரையும் விலங்குத்தன்மை கொண்ட வீமனையும் விலக்கி மனிதத்தன்மை கொண்ட அர்ஜுனனை தெரிந்து உபனிஷத்தின் கருத்துக்களை நயமாக மனித உள்ளத்தில் இறைவன் கடந்து சச்சித் ஆனந்தமாக உருவெடுத்து சர்வ உருவமாகவும் அருவமாகவும் சர்வ வல்லமையில் இறைவன் உழல்வதை மகாபாரதத்தில் உயிரான கீதையில் பதினெட்டு அத்தியாயத்தில் பாங்குடனே பார்த்தனுக்கு பகவான் உரைத்தது கீதை.